சொல்லப்பட்டிருக்கு, ஆவி என்னை உயரே எடுத்துக்கொண்டது, நான் என் ஆவியின் உக்கிரத்தினாலே மனம் கசந்து போனேன், ஆனாலும் கர்த்தருடைய கரம் என் மேல் பலமாயிருந்தது. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் எசேக்கியேல் சொன்ன வார்த்தை தான் நாமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படிதான் சில நேரத்துல நம்ம எப்படி போறோம், மனம் கசந்து போகிறோம், மன வேதனையோடு காணப்படுகிறோம். எசேக்கியேலை குறித்து வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது எசேக்கியேல் புஸ்தகம் முழுவதுமே நாம் படிக்கும் பொழுது அங்கு அநேக தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. வேதத்தில் அநேக தீர்க்க தரிசனம், அதாவது நிகழ்காலத்தை குறித்து வரும் காலங்களை குறித்தும் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி அழகாக தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறதை இந்த நூல் முழுவதும் படிக்கும் போது நாம் பார்க்க முடிகிறது. எசேக்கியேல் என்று சொன்னால் ஆண்டவர் ஆற்றல் அளிக்கிறவர், ஆண்டவர் நமக்கு ஆற்றல் தருகிறவர் என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு ஆற்றல் தருகிற தெய்வம். இந்த எசேக்கியேல் நூலை குறித்து பார்க்கும் பொழுது 48 அதிகாரங்களும் 1273 வசனங்களும் 39,407 வார்த்தைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு புஸ்தகம், தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்ட ஒரு புஸ்தகம். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது 735 தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதிலே 593 தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிவிட்டன. ஹல்லேலூயா. இன்னும் அநேக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற போகிறது. இப்படியாக தீர்க்க தரிசன வார்த்தைகளை அதிகமாக பைபிள் நாம் படிக்கும் பொழுது எசேக்கியேல் புஸ்தகத்திலும் தானியேல் புஸ்தகத்திலும் நாம் அதிகமாய் கண்டுகொள்ள முடியும். அப்படிப்பட்ட எசேக்கியேல் தீர்க்கதரிசி அநேக தீர்க்க தரிசனங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தவர். அநேக காரியங்களை ஆண்டுடைய சமூகத்திலிருந்து பெற்று ஜனங்களுக்கு சொன்ன ஒரு எசேக்கியேல் தீர்க்கதரிசி அவர் மனம் கசந்து போக காரணம் என்னவென்று சொன்னால், எவ்வளவோ தீர்க்க தரிசனங்கள் உரைத்தும் ஆண்டவர் சொல்ல சொன்ன வார்த்தைகளை சொல்லியும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி காணப்பட்டார்கள்? செவி கொடாமற் போனார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், என்னுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி கொடுக்க மாட்டார்கள், எனக்கே செவி கொடுக்க மாட்டார்கள், என்னையே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அப்படியானால் உன்னை ஏற்றுக்கொள்வார்களா என்று சொல்லி எசேக்கியேலை பார்த்து ஆண்டவர் சொல்லி இருந்தார். ஆனாலும் இந்த எசேக்கியேல் சொல்லிதான், நீ தொடர்ந்து தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொண்டே இரு, தொடர்ந்து இறை வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இரு, அப்பொழுது மாற்றம் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதுனால எசேக்கியேல் தீர்க்கதரிசி அதிக தீர்க்க தரிசனங்களை அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் அவர் மனுஷிகத்திலே சில நேரத்தில் என்ன செய்யறாரு, சோர்ந்து போகிறாரு. ஆவி என்னை உயரே எடுத்துக்கொண்டது, நான் என் ஆவியின் உக்கிரத்தினாலே மனம் கசந்து போனேன் என்று சொல்லுகிறான். யாக்கோபுடைய பிள்ளைகளாகிய 12 கோத்திரங்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இந்த 12 கோத்திரங்களிலே 10 கோத்திரங்கள் வடக்கே இஸ்ரேல் தேசமாகவும் 2 கோத்திரங்கள் தெற்கே யூதா தேசமாகவும் பிரிந்து ஆட்சி அமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. 10 கோத்திரங்கள் தனியாக பிரிந்து போகிறது, அதை இஸ்ரேல் என்று சொல்லியும் 2 கோத்திரங்கள் யூதா என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த இஸ்ரேலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் ஆண்டவர் எவ்வளவு எச்சரித்தும் எவ்வளவோ காரியங்களை சொல்லிக் கொடுத்தும் அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை மதியாமல் அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் ஆண்டவரை விட்டு தூரம் போனவர்களாய் காணப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. அப்படி தூரம் போனதுனால ஆண்டவர் அநேக அவர்களுக்கு எச்சரிப்புகளை கொடுக்கிறார், அநேக தண்டனைகளை கொடுக்கிறார். அந்த இஸ்ரவேல் தேசமே என்ன செய்யுதுன்னா ஆண்டவருடைய தண்டனைக்கு ஆளாகிறது. அசீரியர்களால் அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள், சிறைப்படுத்தப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. இந்த தெற்கே உள்ள யூதா தேசத்து ஜனங்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், சில நேரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறதை கேட்பார்கள், சில நேரத்திலே கேட்க மாட்டார்கள். சில நேரத்திலே ஆண்டவரை நெருங்குவார்கள், சில நேரத்திலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு தூரமாய் போவார்கள். அதுபோல்தான் நாமும் கூட சில நேரத்துல ஆண்டவர் எச்சரிக்கிற காரியங்களுக்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோம். சில நேரத்துல என்ன செய்யறோம், அந்த வார்த்தை ஆண்டவர் தான் பேசுறாரான்னு தெரியாம ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடாதவர்களை போல போகிறோம். அவர்களுக்கு நடந்தது என்ன தெரியுமா? அந்த யூதா தேச ஜனங்கள் ஆண்டவருக்கு செவி கொடுத்தும் செவி கொடாமலும் வேறு தெய்வங்களை அவர்கள் பின்பற்றி போனதினால அவர்களை ஆண்டவர் பாபிலோனியர்கள் கையில விற்று போட்டார் என்று சொல்லி வேதத்திலே நாம் அழகாய் பார்க்க முடிகிறது. அப்படியானால் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஜீவிக்கும் பொழுது ஆண்டவர் அநேக தரம் நம்மை எச்சரித்தும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாம் நம்முடைய மனம் தோன்றின போல நம்ம வாழ்ந்தோம் என்று சொன்னால் அவர் என்ன செய்வார்? நம்மை விட்டு விடுவார். ஹல்லேலூயா. அவர் நம்மை விட்டு விடுகிற பொழுது நமக்கு என்ன வரும்? மன வேதனை வரும். நம்முடைய மனதுல அவ்வளவு குழப்பம் வரும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும். ஒரு பாட்டு கூட உண்டு, இயேசு வந்த வீட்டுல சந்தோஷம் சமாதானம். ஆண்டவர் நம்ம கூட இல்லைன்னா மன வேதனை வரும், மன கசப்பு வரும். அப்படிதானா? அப்படிதான் இந்த எசேக்கியேலுக்கும் மன வேதனை வருது. காரணம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணல? ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல. எசேக்கியேல் நிறைய தீர்க்க தரிசனங்களுக்கு சொல்றாரு. ஆண்டவருக்கு முன்பதாக அவர் செத்தவனை போல விழுந்து கிடக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, கால் ஊன்றி நில்லுன்னு சொல்றாரு. அப்படிதானா? எசேக்கியேல் எல்லாமே நம்ம படிச்சு பார்க்கும்போது அங்க ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது, ஆண்டவர் எப்படி நமக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார், அவருடைய அரவணைப்பு எப்படி இருக்கிறது. ஒரு துன்மார்க்கன் பாவம் செய்யும் பொழுது அவனை நம்ம எச்சரித்து அவனுக்கு புத்தி சொல்லி அவன் மனம் திரும்புறான்னு சொன்னா நம்முடைய ஆத்மா தப்புவிக்கப்படும். இல்லைன்னா அவன் துன்மார்க்கத்திலே அவன் மரித்து போனான்னு சொன்னால் அவனுடைய இரத்த பழியை நம்முடைய கரத்துல கேட்பேன்னு சொல்லி எல்லா காரியங்களையும் திட்டமும் தெளிவுமாய் எசேக்கியேல் புஸ்தகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அப்படிதான் இந்த எசேக்கியேல் புஸ்தகம் வேதத்திலே சொல்லப்படுகிற ஒரு பிரதானமான ஒரு புஸ்தகம் என்றும் வேத பண்டிதர்கள் இந்த புஸ்தகத்தை ஒரு பிரபலமான புஸ்தகம் என்றும் சொல்லுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அங்கேதான் சொல்லப்பட்டிருந்த உலர்ந்த எலும்புகள் என்ன செய்தான்? உயிரடைந்து வந்து, அப்படித்தானே? ஹல்லேலூயா. உலர்ந்த எலும்புகள் கூட உயிரடைந்து வந்து எசேக்கியாவுடைய வார்த்தையை கேட்டுட்டு இருந்ததா. எசேக்கியா இறைவாக்கு உரைத்ததுமே என்ன வந்துட்டு? உயிர் வந்துட்டு. இன்னைக்கு எவ்வளவோ பிரசங்கத்தை கேட்டாலும் நமக்கு என்ன வரல? உயிர் வரல. ஹல்லேலூயா. எவ்வளவோ வார்த்தைகளை கேட்கிறோம், சுத்தி சுத்தி நம்மளை பார்த்தே ஆண்டவர் பேசிட்டு இருப்பாரு. நம்ம என்ன நினைப்போம், எனக்காக பேசல அவங்களுக்காக பேசுறாரு. முதல்ல நம்ம யாரை பார்க்கணும்? நம்மளை பார்க்கணும். அப்படித்தானே? எனக்காக தான் பேசுறாரு, எனக்காக தான் பேசுறாருன்னு நம்ம ஒத்துக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில என்ன வரும்? ஒரு சமாதானம் வரும். இல்ல மற்றவங்களை பார்த்து நம்ம கை நீட்டணும்னு சொன்னா நமக்கு என்ன வராது? சமாதானம் வராது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனம் நொந்து போகிற பொழுது, மனம் வேதனை அடையும் பொழுது 9 விதமான மாற்றங்கள் நம்முடைய சரீரத்துல வருமா? 9 விதமான மாற்றங்கள் நம்முடைய இருதயத்துல வருமா? எதனால? மன வேதனை அடைகிறதுனால. சந்தோஷப்பட்டா என்ன நடக்கும்?
ஒரு களிப்பு, ஒரு பூரிப்பு உண்டாகும், அப்படிதானே? ஒரு குதூகலம் உண்டாகும். ஆனா வேதனை வந்துட்டுனா 9 விதமான மாற்றங்கள் வரும்னு சொல்லி வேதத்தின் அடிப்படையில நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது நம்ம பார்த்தோம்னு சொன்னா மனம் சலிப்பு வருமா? மனதுல என்ன வரும்? சலிப்பு வரும். 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது அங்கே ஆகாப் ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 1 ராஜாக்கள் 21 4 5 வசனங்களை குறிப்பா நம்ம பார்க்கும் பொழுது அந்த அதிகாரத்துல ஆகாப்னு சொல்ற ஒரு ராஜா இருக்கிறாரு. அந்த ராஜாவுக்கு நாபோத்துன்னு சொல்ற ஒரு மனிதனுடைய திராட்சை தோட்டம் தேவையா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகாப் ராஜா ஒரு ராஜா, அவர் நினைச்சா எதையுமே வாங்கலாம், அவருக்கு நிறைய இருக்குது. அவர் என்ன பண்றாரு, இந்த பாவப்பட்ட நாபோத்துடைய திராட்சை தோட்டம் நமக்கு கிடைச்சா அதை கீரை கொள்ளையாக்கி போடலாமே, அதை கீரை தோட்டமா மாற்றிடலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட போய் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? உனக்கு நான் வந்து இதுக்கு பதிலா வேற தோட்டத்தை தாரேன், இல்லைன்னா விலை கிரயம் கொடுத்து உன்னுடைய சொத்தை நான் வாங்குறேன், நீ எனக்கு கொடு என்று சொல்லி ஆகாப் ராஜா கேட்ட பொழுது அவர் என்ன சொல்றாரு? என் தகப்பனுடைய சுதந்திர வீதத்தை என் தகப்பன் எனக்கு கொடுத்ததை நான் உமக்கு கொடுக்காதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி ஜெபித்த உடனே ஆகாப் ராஜாக்கு என்ன வந்து தெரியுமா? மன சலிப்பும் விசனமும் வந்துதான், கோபமும். விசனம்னா என்ன? கோபம் வந்துதான். கோபமும் மன சலிப்பும் வந்து அவர் வீட்டுல போய் திரும்பி படுத்து கொண்டாராம், போஜனம் பண்ணாம படுத்து கொண்டாராம். அவருடைய மனம் சலிப்பு அடைந்ததுனால அவர் என்ன பண்ணல? போஜனம் பண்ணல. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்கள்ல மன சலிப்பு வரும். எதனால? மன வேதனைப்படும் பொழுது என்ன வாழ்க்கை, அப்படிதானா? நான் போய் அவன்கிட்ட திராட்சை தோட்டத்தை கேட்டு உனக்கு என்ன பணம் வேணும்னாலும் கொடுக்கலாம், உனக்கு இதுக்கு பதில் தோட்டத்தை தரலான்னு சொன்ன பிறகு அவன் தரல, பணம் கொடுக்கலான்னு சொன்ன பிறகு எனக்கு அவன் தரலன்னு மன சலித்து போயிட்டான. நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில தேவையில்லாத காரியங்களுக்காக சலித்து போவோம், நமக்கு இல்லாத காரியத்துக்காக சலித்து போவோம். சில நேரத்துல மற்றவங்களை பார்த்து அவங்களுக்கு எல்லாமே இருக்கு, ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இது இல்லை, அவங்க வசதியா இருக்கிறாங்க, நான் உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை தேடுறேன், உமக்காக ஓடுறேன் ஆண்டவர், ஆனாலும் எனக்கு என்ன இல்லை, எதுவுமே இல்லையேன்னு சொல்லி மனம் சலிப்படைந்து என்னத்தை ஜெபித்து என்ன பலன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அப்படிதான். அப்படிதான் இந்த மனதுக்குள்ள ஒரு வேதனை வரும்போது நம்முடைய வாழ்க்கையில சலிப்பு வரும். இந்த சலிப்பு எதை கொண்டு வரும்னா ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம பின்மாற்றத்துல கொண்டு வரோம். நம்ம ஜெபித்து ஜெபித்து அந்த காரியம் நடக்கல, சில நேரங்கள்ல தாமதிக்குனாலே நமக்கு என்ன வந்துடும்? ஒரு சோர்வு வந்துடும், அவ்வளவுதான். இனி நம்ம சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜெபிக்கிறதையே விட்டு விட்டுருவாங்க. நம்ம வந்து ஆவிக்குரிய சபையில வந்து ஆராதிக்கிறோம், ஆண்டவருக்குள்ள இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? சலிப்பு வந்தாலும் மறுபடியும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க கேட்க என்ன செய்வோம்? உயிரடைவோம். அப்படிதானா? ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆவிக்குரிய சபைக்கு வராதவங்களா இருக்கலாம், வந்தும் பின்மாற்றத்துல இருக்கிறவங்க அவங்க அப்படியே பின்மாறியே போயிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும் போது ஜீவனுடையவர்களாய் நம்முடைய மனதில் இருக்கிற சலிப்பை எல்லாம் எடுத்து போட்டு என்ன செய்யணும்? சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நமக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? கொண்டு வரணும். அதுக்கு யார் உதவி புரிவாரு? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்தா சும்மா இருக்க முடியுமா?
ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம், ஒரு ஆரவாரம் உண்டாகும். அப்படிதானே? அப்ப நம்முடைய மனம் சலிப்படையும் போது நம்ம யாரை நினைக்கணும்? ஆண்டவரை நினைக்கணும். ஆண்டவரே, நான் வந்து தேவையில்லாம மன சலிப்படைகிறேன், இந்த மன சலிப்பு என்ன செய்யக்கூடாது? என்ன உம்மை விட்டு பிரிச்சிடக்கூடாது, என்னை உம்மை விட்டு பிரிக்கிற எதுவுமே இடத்துல இருக்கக்கூடாது. என்னுடைய மன சலிப்பை, மன மாற்றத்தை நீங்க மாற்றுங்க, என்னுடைய இருதயத்தில் இருக்கிற வேதனைகளை மாற்றுங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது அந்த மன சலிப்பு என்ன செய்யும்? நம்மளை விட்டு போகும். இனி அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது நம்முடைய மனம் வேதனை அடையும் போது என்ன நடக்கும்னா, மனம் கசந்து போகுமா. நம்முடைய மனதுல வேதனை அதிகமாகும் என்ன நடக்கும்? மனம் கசந்து போகும். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், அன்னாள் என்று சொல்லுகிற ஒரு ஸ்திரீக்கு என்ன இல்லை? பிள்ளை இல்லை. கர்ப்பத்தின் கனி இல்லாததுனால அவள் என்ன செய்யறா? அவளுடைய சக்களத்தை என்ன செய்யறா? தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறா. அப்படிதானா? ஆனா எல்கானா என்ன பண்றாரு? நேசிக்கிறாரு. 10 பிள்ளைகளை விட நீ எனக்கு அதிகம்னு சொல்லி நேசிக்கிறாரு. ஆனாலும் அன்னாளுக்கு என்னது? ஒரு வேதனை. ஐயோ எனக்கு பிள்ளை இல்லையே, நான் மலடியா இருக்கிறேன்னு சொல்லி வேதம் அழகா சொல்லுகிறது. 1 சாமுவேல் 1:10 அன்னாள் பிள்ளை இல்லையே என்று சொல்லி ஆலயத்துல போய் மனம் கசந்து அழுதாள். ஹல்லேலூயா. அப்ப மன வேதனை அதிகமாகும் போது நம்முடைய மனம் கசந்து போகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை கர்ப்பத்தின் கனி இல்லாம இருக்கலாம், இல்ல நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாம இருக்கலாம், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், வெளியில சொல்ல முடியாத அநேக காரியங்கள் இருக்கலாம், சில வியாதிகளை குறித்து வெளியே சொல்ல முடியாது, மற்றவங்க பரிகசிப்பாங்களே, இவளுக்கு இவ புத்திக்கு தான் இது வந்ததுன்னு நம்மளுக்கு ஏளனமா பேசுவாங்களேன்னு சில நேரத்துல மனதுக்குள்ள வச்சு என்ன செய்வோம்? கசந்து போவோம். என்ன ஆண்டவரே எனக்கு மாத்திரம் இப்படி ஒரு சோதனை, இதுல இருந்து நான் வெளியே வர முடியாத ஆண்டவரேன்னு சொல்லி மனம் கசந்து போவோம். அப்படிதான் பாவம் செய்யும் போது கூட நம்ம என்ன செய்வோம்? மனம் கசந்து ஆண்டவர்கிட்ட அழுவோம். அப்படி மனம் கசந்து அழும்போது ஆண்டவர் என்ன செய்வாரு? நம்முடைய பாவத்தை கண்டிப்பா மன்னிப்பாரு. அப்படிதானே? அப்ப மன வேதனை அதிகமாகும் போதுதான் இந்த கூறுகள் எல்லாம் நமக்கு வருது. முதல்ல மன சலிப்படையும், ரெண்டாவது என்ன வரும்? மனம் கசந்து போகும். அன்னாளுடைய வாழ்க்கையில அப்படிதான் கசந்து போனோடனே அவ ஆண்டவருடைய சமூகத்துல போய் அவருடைய இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றி விட்டாள். நடந்தது என்ன? ஆண்டவர் அந்த ஜெபத்தை அங்கீகரித்து அவளுக்கு பிள்ளையை கொடுத்து, ஒரு பிள்ளையை கொடுத்தாரு, இன்னும் பிள்ளைகளை கொடுத்து என்ன செய்தாரு? பிள்ளை சாட்சியை மகிழ்ந்து களிகூற பண்ணாரு. ஹல்லேலூயா. அது போலதான் ஒருவேளை ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்க மனம் கசந்து போய் வந்திருக்கலாம். ஆண்டவரே நான் ஓடி ஓடி போய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, என் கடன் பிரச்சனை மாறலையே, என் தேவை சந்திக்கப்படலையே, என் குடும்பத்துல சமாதானம் இல்லையே, என் குடும்பத்துல சந்தோஷம் இல்லையே, நான் நினைக்கிற காரியத்துக்கெல்லாம் ஆப்போசிட்டா நடக்கிறதே என்று சொல்லி மனம் கசந்து போய் வந்திருக்கலாம். இந்த நாள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இதெல்லாம் மன வேதனை இருக்கிறனால தான்மா உனக்கு நடக்குது, இந்த மன வேதனை இருக்கிறனால தான் மனம் கசந்து போகுது, உன்னுடைய வேதனை என்னை தூக்கி வெளியே போட்டுரு, என்னை மாத்திரம் நோக்கி பாரு, என் கரத்தை மாத்திரம் நீ பிடிச்சேன்னா உனக்கு வாழ்க்கை உண்டுன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. எனவே இந்த நேரத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாள்ல ஆண்டவரை பார்த்து நம்ம கேட்கணும், ஆண்டவரே இந்த மனம் கசந்து போகிற அனுபவம் எனக்கு வேண்டாம்ப்பா, என் மனம் கசந்து போச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யறதுக்கு நீ மாத்திரம்தான் உண்டு, நீங்களும் என்னை கைவிட்டா எங்க போவேன்னு சொல்லி அவருடைய சமூகத்துல நம்ம கொடுக்கும் பொழுது நம்முடைய மனம் கசந்து போகிற அனுபவங்களை ஆண்டவர் மாற்றி போடுவார். ஹல்லேலூயா.